வணக்கம். நான் சுஜி Sounds Good Suji's சேனலில் இருந்து. நம்ம இன்னைக்கு அனுஷ நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். அற்புத அனுஷம். அதை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சாகணும். இந்த தேள் இருக்குல்ல, அந்த தேள் வந்து தான் பிரசவ நேரத்துல என்ன பண்ணும்னா, குட்டி போட்டுட்டு அதை வந்து சாதாரணமா எல்லா உயிரினங்களும் மாதிரியும் வந்து அது குட்டி போடாது. எப்படி குட்டி போடும்னா, தன்னோட முதுகு இருக்கு இல்லையா, முதுகு வெடிச்சு ஒரு ஒரு குட்டியா வெளியே அனுப்பும். தன்னோட முதுகே வெடிச்சு ஒரு ஒரு குட்டியா வெளியில வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த தேள் வந்து தாய் தேள் வந்து இறந்து போயிடும். இறந்து போயிட்டு இறந்து போறது மட்டும் இல்லாம அந்த குட்டி தேள்கள்லாம் இருக்குல்ல, அந்த தேள்களுக்கு அது இரையாகவும் ஆகும். அந்த குட்டி தேள்கள் வந்து தன்னோட தாயோட உடலையே வந்து உணவாக சாப்பிட்டுட்டு அது மாதிரி வளரும். இந்த மாதிரி இந்த மாதிரி தேளினம் என்னன்னா தன்னோட உயிரை கொடுத்து தன்னோட தன்னோட குட்டிகளை வந்து ஈன்றெடுக்கும். அது போல தியாக மனப்பான்மை உள்ளவர்கள் தான் இந்த அனுஷ நட்சத்திரம்காரர்களும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பத்தி சொல்றதுக்கு முன்னாடி நான் ஏன் இதை சொன்னேன்னா, அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக ராசியில தான் இருக்கு. விருச்சிகன்னா உங்களுக்கு தெரியும் தேளுன்னு. அது மட்டும் இல்ல, அந்த அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த தேளினோட இயல்பு அது மாதிரி இருக்கும். தன்னை சார்ந்த தன்னோட உறவினர்களுக்கு எல்லாருக்காகவும் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப பாடுபடுவாங்க. மற்றவர்களுடைய கஷ்டத்தெல்லாம் தன்னோட கஷ்டமா நினைச்சு பாவிப்பாங்க. அவங்களுக்கு நிறைய அதெல்லாம் எப்படிலாம் சால்வ் பண்ணணும் அந்த பிரச்சனை, மற்றவங்க பிரச்சனைக்கெல்லாம் சொல்லிட்டு அதுக்கெல்லாம் அவங்க ஐடியா கொடுப்பாங்க. ஆனா தனக்குன்னு வரும்போது அவங்களுக்கு யாருமே வந்து உதவ மாட்டாங்க. மற்றவங்களுக்கு ஏணியா இருப்பாங்க. ஆனா இவங்களை வந்து யாரும் வந்து நன்றியை மறந்துட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அவங்க கிட்ட அவங்கள உதவி மட்டும் வாங்கிட்டு இவங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. அது மாதிரி இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அவங்க அப்படியே பழகினாலும் என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களுக்காகவே வாழ்வார்கள். மற்றவங்களோட பிரச்சனையை தீர்க்கிறது, மற்றவங்களோட கஷ்டத்தெல்லாம் தன் மனசுக்குள்ள போட்டு படுறது, மற்ற தன்னோட உறவினர்களுக்காக ஏங்குவது, இது மாதிரிலாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. தன்னோட ரகசியத்தையோ தன்னோட கஷ்டத்தையோ வந்து அதை சொல்ல மாட்டாங்க. தனக்குள்ளேயே போட்டு வாட்டிப்பாங்க. தன்னைத்தானே தண்டித்துக் கொள்பவர்கள் தான் இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள். தன்னைத்தானே தண்டி நான் செய்யறதுல ஏதாவது முடிவு தப்பா போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்ன பண்ணுவாங்க, தனக்கு தானே ஏதாவது தண்டனை கொடுத்துப்பாங்க. ஒண்ணு அவங்க கையை அவங்க வெட்டிக்கிறது, இல்லை அவங்க ஏதாவது போடாம இருக்கிறது, உணர்ந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்களே தண்டனை கொடுத்துப்பாங்க. அந்த அந்த இயல்பு உள்ளவர்கள் தான் இந்த அனுஷ நட்சத்திரம். மேலும் இந்த அனுஷ நட்சத்திரம் இரண்டாவது திருமணம் வந்து அனுஷ நட்சத்திரத்துல செஞ்சோன்னா அது வந்து ரொம்ப மேன்மையானதுன்னு சொல்றாங்க. மேலும் வந்து இந்த அனுஷ நட்சத்திரத்தை பத்தி விரிவாகவும் விளக்கமாகவும் நீங்க பார்க்கணும்னா என்னோட போய் பாருங்க. அதுல வந்து அனுஷ நட்சத்திரத்தை பத்தி விரிவாகவும் விளக்கமாகவும் நான் சொல்லியிருப்பேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.